வரங்களை வாரி வழங்கும் வரலட்சுமி. பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரலட்சுமி விரதம். வரலட்சுமி நோன்பு என்பதன் பொருள். வரலட்சுமி என்கின்ற வார்த்தையில் இரண்டு அர்த்தங்கள் உண்டு. ஒன்று, வாசலை அலங்கரித்து மகாலட்சுமியை நாம் வரவேண்டும் என்று வரவேற்கின்றோம். அப்படி திருமகளை வரவேற்கும் பூஜை வரலட்சுமி பூஜை. இன்னொன்று, மகாலட்சுமியின் திருவருளுக்காக செய்யப்படுகின்ற பூஜை. வரம் என்றால் அருள். மகாலட்சுமியை பிரார்த்தனையால் வரவழைத்து அவளிடம் வரம் வாங்குகின்ற பூஜை வரலட்சுமி பூஜை. அளவில்லா செல்வங்களுக்கு உரியவர் மகாலட்சுமி தாயார். அதனால்தான் பெருமாளே தன்னுடைய மார்பில் மகாலட்சுமிக்கு இடம் தந்துள்ளார். பெருமாளுக்கு திருமகள் கேள்வன், திருவாழ் மார்பன் என்று பெயர். வடமொழியில் ஸ்ரீ பதி என்று சொல்வார்கள். பெரியாழ்வார் பெருமாளை பாடுகின்ற பொழுது நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு என்று மகாலட்சுமிக்கு வாழ்த்து சொல்லிவிட்டுதான் பெருமாளை பாடத் துவங்குகின்றார். எந்த மாதத்தில் வரும்? ஆடி ஆடி அகம் கரைந்து பாடி பாடி வழிபடும் மாதம் ஆடி. பெண் தெய்வங்களுக்கு என்றே பல்வேறு விதமான விரதங்களையும் பூஜைகளையும் செய்யும் மாதம் ஆடி மாதம். ஆடி மாதம் அமாவாசை முடிந்துவிட்டால் சாந்தரமான கணக்குப்படி ஆவணி மாதம் பிறந்துவிடும். ஆவணி மாதத்திற்கு சிரவண மாதம் என்று பெயர். ஆவணி மாதத்தின் பௌர்ணமிக்கு முன்னால் வருகின்ற வெள்ளிக்கிழமை எதுவாக இருந்தாலும் அந்த வெள்ளிக்கிழமை விரதம் தான் வரலட்சுமி விரதம். பொதுவாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமிக்கு உரியது. ஆவணி என்பது மிக சிறப்பான மாதம். எனவே ஆவணியும் வெள்ளிக்கிழமையும் இணைந்த நாளை வரலட்சுமி விரதம் கொண்டாடும் நாளாக பெரியவர்கள் நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில நேரங்களில் இது ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையாகவும் வந்துவிடும். கலசம் தயார் செய்தல். கலசம் வைப்பதற்காக ஒரு பலகையை தயார் செய்யுங்கள். குத்து விளக்கு வைப்பதற்கும் ஒரு சிறு பலகையையோ பீடத்தையோ சுத்தப்படுத்தி தயார் நிலையில் வைத்திருங்கள். குத்து விளக்கை எக்காரணத்தை முன்னிட்டும் வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஒரு பீடத்தில் அல்லது ஒரு இலையில் அல்லது ஒரு தட்டில் வைக்கவும். குத்து விளக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூச்சரம் சுற்றி அழகுபடுத்தவும். நல்லெண்ணெயை நன்கு ஊற்றி பஞ்சு திரியை போடவும். நல்லெண்ணெயில் மகாலட்சுமியின் வாசம் உண்டு. வரலட்சுமி பூஜை அன்று குத்து விளக்கின் ஐந்து முகத்தையும் ஏற்றுவதோடு ஒரு தனி அகல் விளக்கில் பசுனை விட்டு ஏற்றி வைப்பது மிக சிறந்தது. விளக்கு ஏற்றிவிட்டால் மங்களகரமான மகாலட்சுமி அந்த இடத்தில் தோன்றிவிட்டாள் என்று பொருள். திருவிளக்கு பூஜை என்பது ஒரு வகையில் மகாலட்சுமி பூஜைதான். அந்தியும் சந்தியும் சந்திக்கும் காலை மாலை வேளைகளில் விளக்கு ஏற்றி தீபத்தை வழிபடுவது சகல புண்ணியங்களையும் தரும் என்று விரத சூடாமணி கூறுகிறது. தீபத்தில் மகாலட்சுமி நித்தியவாசம் செய்கிறாள் என்று பாகதேய பூஷணம் என்னும் நூல் குறிப்பிடுகிறது.
என்று மாவிலை
மாவிலை தோரணம். வாசலில் மாவிலை தோரணம் கட்டுவது நல்லது. குறைந்தது சில மாவிலைகளையாவது வாசலில், அதாவது நிலைவாசலில் வைப்பது மிக மிக சிறப்பானது.
மிக
மாவிலைகளுக்கு அசாதாரணமான சக்தி உண்டு. எதிர்மறை ஆற்றலை தடுத்து நேர்மறை ஆற்றலை கிரகிக்கும். திருஷ்டி தோஷங்களை வீட்டுக்குள் அனுமதிக்காது. அதனால்தான் மங்களகாரியங்கள் எது நடந்தாலும் வாசலில் மாவிலை தோரணங்களை கட்ட சொல்கிறார்கள். இயன்றால் வாழைக்கன்றுகளையும் தோரணங்களையும் கட்டலாம். விளக்குகளால் அலங்கரிக்கலாம். வீட்டின் எந்த அறையிலும் அன்று இருள் இருக்கக்கூடாது. எல்லா விதமான ஜன்னல் கதவுகளையும் திறந்து வைத்திருக்க வேண்டும். விஷ்ணுவையும் பூஜிக்க வேண்டும். மகாலட்சுமி பூஜை என்பது மகாவிஷ்ணுவின் பூஜையும் சேர்ந்ததுதான்.
பகவானும் தாயாரும் பிரிக்க முடியாதபடி இருக்கிறவர்கள். அவளே அவன், அவனே அவள் என்னும் தத்துவப்படி பகவானை விட்டு தனியாக தாயாரை பூஜையோ தாயாரை விட்டு தனியாக பகவான் பூஜையோ கிடையாது. எந்த சோஸ்திரத்திலும் பகவானுடைய திருநாமத்தோடு தாயாரின் திருநாமம் வந்துவிடும். நம்முடைய நித்தியமான மாதா பிதாக்கள் பகவானும் மகாலட்சுமி தாயாரும். நாம் பெற்றோரை வணங்கும் போது தாய் தந்தையை தனித்தனியாக வணங்குவது கிடையாது. இருவரையும் சேர்த்து நிற்க வைத்துதான் வணங்குகின்றோம். அதுதான் சிறப்பு. பெற்றோர் என்கிற பதமே தனியாக அப்பாவையோ அம்மாவையோ குறிப்பிடாது, இருவரையும் இணைத்துதான் குறிப்பிடும். அதுபோல் என்றென்றும் நமக்கு மாதா பிதாக்களாக மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் இருப்பதால் இருவரையும் இணைத்துதான் பூஜை செய்ய வேண்டும். வரலட்சுமி விரதத்தின் பயன்கள். வரலட்சுமி விரதம் என்பது தொன்று தொட்டு நம்முடைய பெரியவர்கள் நமக்கு காட்டிக் கொடுத்திருக்கும் நோன்பு. அதனுடைய பலன்கள் எண்ணில் அடங்காதது. இருந்தாலும் சிறப்பான சில பலன்களை சொல்லலாம். வரலட்சுமி விரதம் இருப்பதால் குடும்பத்தில் வறுமை அகலும், செல்வம் சேரும். செல்வம் சேர்ந்த குடும்பங்கள் சிறப்பாக வாழும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாத நல்லிணக்கமும் நல்லுறவும் செழிக்கும். பெண்களுக்கு கணவனின் குணமும் நலனும் வருமானமும் தீர்க்காயுளும் வளர்ந்து கொண்டே இருக்கும். மாங்கல்ய பலம் விருத்தியாகும். தீர்க்க சுமங்கலித்துவம் கிடைக்கும். எந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவு, கோபம், பகை போன்ற உணர்ச்சிகள் இருக்கின்றதோ அங்கே திருமகளின் அருள் குறைந்திருப்பதாக பொருள். எங்கு அன்பும் சந்தோஷமும் மரியாதையும் பரோபகாரமும் நிறைந்திருக்கின்றதோ அந்த இடத்தில் நாம் அழைக்காமலேயே மகாலட்சுமி வந்து குடியமர். துளசி மாடம். சிலர் வீட்டிலே துளசி மாடம் வைத்திருப்பார்கள். அப்படி வைத்திருப்பவர்கள் வரலட்சுமி பூஜை தினத்தன்று துளசி மாடத்தையும் தூய்மையாக துடைக்க வேண்டும். பழைய பூக்களை எல்லாம் எடுத்துவிட்டு மாடத்தில் படிந்திருக்கும் எண்ணெய் கரைகளை துடைத்து முடிந்தால் வண்ணம் தீட்டி துளசி மாடத்தை சுத்தப்படுத்தவும். அங்கும் கோலம் போட வேண்டும். துளசி மாடத்திற்கு மஞ்சள் குங்குமம் பூசி அழகுபடுத்த வேண்டும். அங்கு ஏற்றி வைக்கின்ற தீபமும் பளிச்சென்றிருக்க வேண்டும். துளசி மாடம் என்பது பகவான் கண்ணனுக்கு விருப்பமான இடம். துளசியின் நறுமணம் வந்தாலும் அங்கே பகவான் கண்ணன் இருப்பான். கண்ணன் துளசி மாடத்தை தேடி வருவதால் அந்த பகவானோடு மகாலட்சுமி தாயாரும் வந்து விடுவாள் என்பதால் துளசி மாட பூஜை என்பது வரலட்சுமி பூஜை அங்கமாக செய்ய வேண்டும். தனி துளசி பூஜையும் உண்டு. அது வேறு ஒரு நாள் செய்யக்கூடியது. பூஜை அறையில் என்ன செய்ய வேண்டும்? பூஜை அறையை பளிங்கு போல் சுத்தப்படுத்த வேண்டும். எல்லா சுவாமி படங்களையும் நன்கு துடைக்க வேண்டும். அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்கள் சாற்றி அழகுபடுத்த வேண்டும். பூஜைக்கான இடத்தை பசுஞ்சாணத்தால் அன்று ஒரு நாள் மட்டுமாவது மொழுக வேண்டும். அப்படி செய்ய முடியாதவர்கள் சாதாரணமாக தூய்மை செய்யலாம். ஆனால் எங்கும் குப்பை கூளங்கள் இருக்கக்கூடாது. மகாலட்சுமியை வரவேற்றல். மகாலட்சுமி தாயாரை சிலர் வீட்டிற்கு வரவழைக்கும் பாவனையில் கலசத்தையோ அலங்கரிக்கப்பட்ட மகாலட்சுமியையோ வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே வைத்து முதல் நாளோ அல்லது வரலட்சுமி விரத நாளிலோ நல்ல நேரம் பார்த்து சுக்கிரன் குரு என்னும் சுபகோரையில் ஒரு பூஜையை போட்டு வீட்டிற்குள் வரவழைப்பார்கள். திருமகள் காலடி எடுத்து வைத்து ஒரு நாள் முழுக்க தங்கி உபசாரங்களை ஏற்றுக்கொண்டு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திப்பார்கள். இது அவரவர்கள் குடும்ப வசதி வழக்கத்தின்படி செய்ய வேண்டும். வீட்டிற்குள் மகாலட்சுமி தாயார் வாசல் வழியே காலடி எடுத்து வைக்கும் பொழுது கீழ்கண்ட வரவேற்பு பாடலையோ வேத மந்திரங்களையோ அல்லது மகாலட்சுமி சோஸ்திரமோ சொல்லி வரவேற்க வேண்டும். திருமகளே திருமகளே வருக, குலம் விளங்க நல்லாசி தருக தருக, ஒரு குறையும் இல்லாது அருள்க அருள்க, உன் வரவு நல்வரவாய் அமைக அமைக. தீர்த்தத்தில் மகாலட்சுமி பகவானை தீர்த்தன் என்பதால் ஒரு தூய்மையான கலசத்தில் வெள்ளி, செம்பு, பித்தளை தூய்மையான நீரை நிரப்பி அதில் வாசனை பொருட்களை போட்டு தயார் செய்யவும். நீரில் ஹைட்ரஜன், ஆக்சிஜன் என்று இரண்டு பொருட்கள் உண்டு. இந்த இரண்டு பொருட்களும் சேர்ந்தால்தான் நீர், பிரித்தால் அது பயன்படாது. இங்கே நீரை நிரப்பி ஆவாகனம் செய்யும் பொழுது மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் இருவராய் வந்தார், என் முன்னே நின்றார் என்பது போல வந்து அமர்ந்து விடுவார்கள். கலசத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து பூச்சரத்தை சுற்றி அல்லது நூலை சுற்றி அலங்கரித்து மாவிலை வைத்து அதில் தேங்காயை வைக்க வேண்டும். மணிப்பலகையில் ஒரு இலையில் நெல்லை பரப்பி அதன் மேல் இன்னொரு இலை வைத்து பச்சரிசியை பரப்பி ஓம் அல்லது ஸ்ரீ என்ற அட்சரத்தை வலதுகை சுட்டு விரலால் எழுதி கலசத்தை வைக்கலாம். நெல் மணிகள் இல்லை என்று சொன்னால் நுனி வாழை இலையில் பச்சரிசியை மட்டும் பரப்பி கலசத்தை வைத்தால் போதுமானது. நிவேதனம் நல்ல மணமிக்க சந்தனத்தை பயன்படுத்த வேண்டும். பூசும் சாந்து என் நெஞ்சமே புனையும் கண்ணி எனதுடைய வாசகம் செய் மாலையே வான்பட்டு ஆடையும் அக்தே தேசமான அணிகலனும் என் கைகூப்பு செய்கையே ஈசன் ஞாலம் உண்டு உமிழ்ந்த எந்தை ஏகமூர்த்திக்கே என்பது திருவாய்மொழி. மங்கள பொருட்களாக மஞ்சள் பூசிய நோன்பு சரடு, மஞ்சள், குங்குமம், புடவை, ரவிக்கை, வளையல், கண்ணாடி, சீப்பு முதலிய பொருட்களை வைக்க வேண்டும். நிவேதனமாக பொங்கல், பாயாசம், வடை, கொழுக்கட்டை, இனிப்புகள், சுண்டல், பழங்கள், தயிர், பசும்பால், நெய், தேன் படைக்கலாம். இதில் பால், நெய், தயிர், தேன் மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பொருட்கள். மகாலட்சுமிக்கு ஹோமம் செய்யும் பொழுது ஹவிஸ் பொருளாக தேனை பயன்படுத்துவார்கள். மஞ்சள் சரடை எப்படி அணிவது? பூஜை எல்லாம் நிறைவேறிய பின் மிக முக்கியமாக இந்த மஞ்சள் நோன்பு சரடை அணிய வேண்டும். அதன் பின் தான் நாம் படைத்த பிரசாதங்களை உட்கொள்ள வேண்டும். பக்தியோடு நோன்பு சரடை எடுத்து சுமங்கலி பெண்கள் வலது கரத்தில் அணிவார்கள். திருமணம் போன்ற சுபகாரியங்களில் கங்கணதாரணம் உண்டு. அப்பொழுது பெண்கள் இடது கையில் கட்டுவார்கள். திருமணமான பெண்ணுக்கு கணவன் நோன்பு சரட்டை அணிவிக்க வேண்டும். நவதந்து சமாயுக்தம் நவக்கிரந்தி சமன்விதம் பத்ரியாம் தட்சிணே ஹஸ்தேரகம் ஹரிவல்லபே என்று சொல்லி கட்ட வேண்டும். மகாலட்சுமியே, ஒன்பது இலைகளும் முடிச்சுகளும் கொண்ட மஞ்சள் சரடை உன் பிரசாதமாக என் வலது கையில் கட்டிக்கொள்கிறேன், எனக்கு அருள் புரிய வேண்டும் என்பது பொருள். திருமணமாகாத பெண்களுக்கு சுமங்கலி பெண்கள் ஆசி வழங்கி கட்டிவிடுவார்கள். சிலர் தானே அணிந்து கொள்வதும் உண்டு. அவரவர்கள் குல வழக்கப்படி செய்யலாம். படைக்க வேண்டிய பொருட்கள் பூக்கள், மலர்கள் எல்லாம் மகாலட்சுமியின் வாசம் இருக்கும் இடம். எல்லா வகையான வாசனை பொருட்களையும் பயன்படுத்தலாம். மகாலட்சுமிக்கு விருப்பமான மலர் தாமரையாகும். பிங்க் நிற தாமரை, நாட்டு ரோஜா, வில்வப்பழம் போன்றவற்றை கொண்டு அர்ச்சிக்கலாம்.
சாமலி பூக்கள், துளசி மாலை அணிவிக்கலாம். மல்லிகைப்பூ, வில்வ இலைகள், அத்திமர இலைகள் போன்றவற்றை படைக்கலாம். முக்கியமாக துளசியை பயன்படுத்த வேண்டும். தூபம், வாசனை உள்ள சாம்பிராணி பயன்படுத்த வேண்டும். தூபம் விடுதல் மிக அவசியம் என்கிறது ஆயுர்வேதம். பரிவதி லீசனை பாடி விரிவது மேவல் உருவீர் பிரிவகையின்றி நன்னீர் தூய் புரிவதும் புகை பூவே. சாம்பிராணி வாசனையும் புகையும் சூழலுக்கு இதம் தரும். அதிலே அகில் முதலிய வேறு வகை வாசனை பொடிகளையும் சேர்த்துக் கொள்ளலாம். நோன்பு கயிறு அன்று மஞ்சள் சரடு வைத்து துதிக்க வேண்டும். அதை கையிலே கட்டிக்கொள்ள வேண்டும். அது ஒன்பது இலைகளால் இருக்கும். ஒன்பது முடிச்சு போட்டு மஞ்சள் பூசி இருக்கும். இது தீர்க்க சுமங்கலித்துவத்துக்காகவும் குடும்பத்தில் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கி அன்போடு இருக்கவும் கட்டிக்கொள்வது. இதனால் குடும்பம் பொருளாதார ரீதியாக முன்னேறும். அஷ்டலட்சுமியின் அருள் நமக்கு கிடைக்கும். இதில் ஒன்பது முடிச்சுக்கள் என்பது அஷ்டலட்சுமிகளையும் ஒன்பதாவது முடிச்சு வரலட்சுமியையும் குறிக்கும் என்று சொல்வார்கள். நவகோள்களால் வரும் வினை துன்பம் இந்த நோன்பு சரடை கட்டிக்கொண்டால் நீங்கிவிடும். பதினாறு வகையான செல்வங்கள். வரலட்சுமி விரதத்தால் பதினாறு வகையான செல்வங்கள் கிடைக்கும். அதென்ன பதினாறு வகை செல்வங்கள்? கல்வி, புகழ், வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்விதி, நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை, இளமை, துணிவு, நோயின்மை, வாழ்நாள். மேலும் அபிராமி அந்தாதி பதிக பாடல் ஒன்று இந்த பதினாறு செல்வங்கள் என்னென்ன என்பதை அழகாக சொல்கின்றது. அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனதானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலி, துணிவு, வாழ்நாள், வெற்றி ஆகு நல்லோள் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளினி சுகானந்த வாழ்வழிப்பாய். அபிராமி அந்தாதி பதிகம். உடலில் நோயின்மை, நல்ல கல்வி, தீதற்ற செல்வம், நிறைந்த தானியம், ஒப்பற்ற அழகு, அழியா புகழ், சிறந்த பெருமை, சீரான இளமை, நுண்ணிய அறிவு, குழந்தை செல்வம், நல்ல வலிமை, மனதில் துணிவு, நீண்ட வாழ்நாள், எடுத்த காரியத்தில் வெற்றி, நல்ல ஊழ் அதாவது விதி, இன்ப நுகர்ச்சி. அபிராமி பட்டர் சொல்லும் செல்வங்கள். ஆடம்பரமும் ஆணவமும் கூடாது. சௌராஷ்டிர நாடு என்று ஒரு நாடு உண்டு. அந்த நாட்டின் ராணியான சுசந்திர தேவி மிகப்பெரிய செல்வ செழிப்புடன் இருந்தாள். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை விட தான் தான் மிக பெரும் செல்வம் படைத்தவள் என்று பலரிடமும் பெருமை பேசியதோடு தன்னிடமிருக்கும் அளவற்ற செல்வத்தின் காரணமாக அடாத செயல்களிலும் ஈடுபட்டாள். மகாலட்சுமியை அலட்சியப்படுத்தியதாலும் அவதூறு பேசியதாலும் அவருடைய செல்வம் கரைந்தது. அவள் மிக மிக ஏழையானாள். மகாலட்சுமி ஸ்தோத்திரங்கள். மகாலட்சுமியின் பாடல்களும் சோஸ்திரங்களும் நிறைய உண்டு. பல மகான்கள் அருளி செய்த அந்த சோஸ்திரங்களுக்கு அளப்பரிய சக்தி உண்டு. அதில் சில: லட்சுமி சகஸ்ரநாமம், ஸ்ரீ ஸ்துதி, ஸ்ரீ ஸ்தவம், மகாலட்சுமி அஷ்டகம், மகாலட்சுமி போற்றி மந்திரம், ஸ்ரீ சூக்தத்தில் உள்ள சில பகுதிகள், பத்மபிரியே பத்மஹஸ்தே என்று தொடங்கும் சில மந்திரங்கள், மகாலட்சுமியின் காயத்ரி மந்திரங்கள், மகாலட்சுமி அஷ்டோத்திர மந்திரங்கள், மகாலட்சுமிக்குரிய பல்வேறு நாமவழிகள், கீர்த்தனைகள், மெல்லிசை பாடல்கள், மங்கள ஸ்லோகங்கள், ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா சோஸ்திரம் தமிழில் இதையே கண்ணதாசன் மிக அழகாக பாடியிருக்கிறார். அதையும் பாராயணம் செய்யலாம். கதைகளை கேட்க வேண்டும். தீபாராதனைக்கு முன் மகாலட்சுமி விரதத்திற்குரிய சங்கல்பம் செய்து கொண்டு மகாலட்சுமி பற்றிய கதைகளை பூஜையின் அங்கமாக சிரவணம் செய்ய வேண்டும். ஒருவர் படிக்க மற்றவர்கள் கேட்க வேண்டும். பக்தியிலே முதன்மையான பக்தி நல்ல விஷயங்களை கேட்பதுதான். எனவே கதையை வாசிக்கும் பொழுது கவனமாக கேட்க வேண்டும். பொதுவாகவே சத்சங்கங்களிலோ முக்கியமான பூஜைகள் நடக்கும் இடங்களிலோ நாம் அலட்சியமாக இருப்பதோ வேறு வேலைகளை பார்ப்பதோ அனாவசிய பேச்சுக்கள் பேசுவதோ கூடாது. எந்த விஷயமாக இருந்தாலும் கவனமும் ஆர்வமும் முக்கியம். கவனமும் ஆர்வமும் சோம்பலின்மையையும் மகாலட்சுமியின் அம்சம். கவன சிதறலும் அலட்சியமும் சோம்பலும் தாமதமும் மகாலட்சுமியின் மூத்தவள் மூத்த தேவியின் அம்சம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சாருமதி இருந்த விரதம். சுசந்திர தேவிக்கு ஒரு மகள் இருந்தாள். அவளுக்கு சாருமதி என்று பெயர். அவள் தன் தாயின் நிலையை கண்டு வருந்தினாள். மகாலட்சுமியிடம் பிரார்த்தனை செய்தாள். அவள் கனவில் தோன்றிய மகாலட்சுமி வரலட்சுமி விரத நோன்பு இருந்தால் இந்த தோஷங்கள் தீரும் என்று சொல்லி வரலட்சுமி நோன்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் எடுத்துரைத்தாள். தன்னுடைய தாய்க்காக சாருமதி மிக மிக சிரத்தையோடு வரலட்சுமி விரதம் இருந்ததைக் கண்டு தாயும் மனம் திருந்தி மகளோடு சேர்ந்து வரலட்சுமி நோன்பை கடைபிடித்தாள். கருணை கடலான மகாலட்சுமி தாயார் அவளுடைய நோன்புக்கு இறங்கி அவள் செய்த தவறுகளை மன்னித்து பழையபடி அவளை மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாக மாற்றினாள். தேவர்களின் சாபம் தீர்த்த மகாலட்சுமி. ஒரு முறை துர்வாச முனிவர் மகாலட்சுமியின் அற்புதமான மலர் மாலையை இந்திரனுக்கு அளித்தார். அதன் அருமை தெரியாத இந்திரன் ஆணவத்தினால் அதை தன் யானையின் கழுத்தில் போட்டான். யானை ஏதோ ஒரு பொருள் என்று நினைத்து தன்னுடைய துதிக்கையால் கீழே மாலையை பிய்த்து போட்டு அதனை மிதித்தது. இத்தனை செயல்களையும் கண்ட துர்வாச முனிவர் மகாலட்சுமியின் பிரசாதத்தை இந்திரன் அவமரியாதை செய்து விட்டானே என்று கோபம் கொண்டு இந்திரனை தரித்திரனாக போகும்படி சபித்து விட்டார். அடுத்த கணமே யானையிலிருந்து விழுந்தான். ஆடை ஆபரணங்கள் மறைந்தன. தவித்தான். அந்த நேரம் அசுரர்களும் இந்திரன் உலகத்தை ஆக்கிரமித்துக் கொண்டனர். மகாலட்சுமியின் அருள் பெற பாற்கடலை கடைந்தார்கள். மகாலட்சுமி தாயார் காட்சி தந்து அவர்கள் இழந்த செல்வங்களை மீண்டும் பெற வைத்தாள். தேங்காயில் மகாலட்சுமி முகம். சிலர் தேங்காயின் முன்மட்டையை எடுத்து அதனை நன்கு வழுவழுவாக்கி மஞ்சளை தடவி அதில் திருமகளின் முகத்தை வரைந்து கிரீடம் சூட்டி ஆபரணங்களை அணிவித்து கலசத்தின் கழுத்திலிருந்து புது பட்டு பாவாடை அல்லது புடவையை கொசுவம் வைத்து அணிவித்து அலங்கரிப்பார்கள். இதில் கலை உணர்வும் பக்தியும் பொறுமையும் வெளிப்படும். இதை செய்யும் போது மகாலட்சுமியின் சோஸ்திரங்களை சொல்லிக்கொண்டே செய்ய வேண்டும். இப்படி அலங்கரிப்பதற்கென்று அலங்கார பொருட்கள் ஏராளமாக கிடைக்கின்றன.
மலிவாகவும் கிடைக்கின்றன. இதில் கை நுணுக்கமும் ஆர்வமும் தான் முக்கியம். சித்திரநேமி இருந்த விரதம். சித்திரநேமி என்பவள் தேவர்கள் உலகத்தில் வசித்தவள். தேவர்களுக்கு நீதி வழங்கும் தேவதையாக இருந்ததாக புராணங்களில் உண்டு. அவள் ஒரு முறை பராசக்தியின் கோபத்திற்கு ஆளானாள். அந்த சாபத்தால் அவளை குஷ்டரோகம் அண்டியது. படாத கஷ்டம் பட்டாள். காட்டில் திரிந்த அவள் தனக்கு எப்பொழுது சாப விமோசனம் கிடைக்கும் என்று காத்திருந்தாள். அப்பொழுது தேவக்கன்னியர்கள் சிலர் வரலட்சுமி விரதத்திற்கு தயாரானதைக் கண்டு விசாரித்தாள். வரலட்சுமி விரதத்தின் மகிமையை அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அவர்கள் விரதம் இருக்கும் பொழுது சித்திரநேமியும் சேர்ந்து அவர்களுக்கு உதவி அந்த விரதத்தில் கலந்து கொண்டாள். நோன்பு சரடு அணிந்து கொண்டாள். நோன்பு சரடு கட்டிய மறுகணமே அவளுடைய குஷ்டரோகம் நீங்கியது. அவள் தன்னுடைய கௌரவத்தை அடைந்தாள். செல்வத்தையும் கௌரவத்தையும் அளிப்பதோடு எத்தகைய தோஷத்தையும் நீக்குவது வரலட்சுமி விரதம் என்பது விளங்குகின்றது. வரலட்சுமி விரத பலனாக தீராத சாபமும் நோயும் தீர்ந்து பூரண ஆரோக்கியமும் செல்வமும் சேரும்.